இன்றைய தினம் அதிதி பகுதியில் பேசுவதற்கு குறிப்பிட்ட நபரை நாங்கள் இணைத்துக் கொள்வதற்கு முன்பு உங்களிடம் ஒரு சில விடயங்களை பகிர்ந்து கொள்ள நானும் நினைக்கின்றேன். பொதுவாக இந்த உலகத்தில் நாங்கள் வாழுகின்ற வீடாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் நாங்கள் வேலை செய்கின்ற தொழில் செய்கின்ற இடமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இருக்கின்ற சமூகமாக இருக்கலாம். மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழக்கூடிய ஒரு நல்ல மனநிலை எல்லோரிடம் இருக்குதா அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. சிலர் தங்களிடம் இருப்பதை மற்றவர்களுக்கும் கொடுத்து பகிர்ந்து உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை தனிப்பட்ட குடும்பத்திலும் சரி, வேலை செய்கின்ற இடங்களிலும் சமுதாயத்திலும் இருந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக உதவி தேவைப்படுகின்ற பட்சத்தில் அந்த உதவிகளை சரியானவர்களுக்கு சரியான நேரத்தில் வழங்குவது மிக முக்கியமானது. இந்த உதவிகள் வழங்குவது அப்படின்னு சொல்லும்போது உலகளாவிய ரீதியிலும் சரி, இலங்கையிலும் சரி, நிறைய சமூக நல அமைப்புகள் வந்து உதவிகளை மக்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. அதாவது மிகப்பெரிய பணம் படைத்தவர்களிடமிருந்து பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அதை பெற்று இல்லாதவர்கள் கொடுத்து உதவி செய்கிறதுக்கு ஒரு உறவின் பாலமாக இருப்பது இந்த சமூக நல அமைப்புகள் இலங்கையில் அதிகமாக இருக்குது. குறிப்பாக மலையகத்தில் வந்து நூற்றுக்கணக்கான சமூக நல அமைப்புகள் இருக்கின்றது. இந்த நூற்றுக்கணக்கான சமூக நல அமைப்புகளில் மலையகம் எமது தாயகம் என்ற அமைப்பு மக்கள் மத்தியில் பரவலாக அறியப்பட்ட ஒன்று. காரணம், அவங்களுடைய கடந்த காலத்தில் மக்கள் மத்தியில் அவங்க செய்த சேவைகள், அவங்க செய்த உதவிகள் வந்து மிகவும் பயனுள்ளதாக மக்கள் மத்தியில் பேசக்கூடிய ஒரு பொருளாக இருக்கின்றது. எனவே இன்றைய தினம் எங்களோடு இணைந்திருக்கின்றார் மலையகம் எமது தாயகத்தினுடைய நுவரெலியா மாவட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ரொபின்சன் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் ரொபின்சன்.
வணக்கம் செபஸ்டியனா. வணக்கம் ஆதவன் டிவியினுடைய அத்தனை பெருந்தகையான ரசிக பெருமக்களுக்கும் மலையகம் தாயகம் சமூக நல அமைப்பினூடாக ஆதவன் நிறுவனத்திற்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களையும் இந்த விடத்தில் அழைப்பித்து எங்களது அமைப்பிற்கும் எங்களுக்கும் உறுதுணையாக இருந்து எங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருந்து எங்களையும் கௌரவப்படுத்தியதற்கு உங்களுக்கும் ஆதவன் நிறுவனத்திற்கும் மனமார்ந்த நன்றியையும் முதல் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வணக்கம் ரொபின்சன். நீங்கள் வந்து ரொபின்சன் மலையகம் எமது தாயகம் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி அறிமுகம். மலையகம் எமது தாயகம் அமைப்போடு எவ்வளோ காலமாக நீங்கள் பயணிக்கிறீங்க?
மலையகம் தாயகம் சமூக நல அமைப்பானது 2021ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதலே எமது அமைப்பினுடைய நுவரெலியா மாவட்ட இணைப்பாளராக தொடர்ச்சியான காலப்பகுதியிலும் இதுவரை காலங்களும் நான் கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றேன் மக்கள் சேவையிலே.
நான் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட நான் கேள்விப்பட்டேன் ரொபின்சன், மலையகம் எமது தாயகம் அமைப்பு வந்து நீங்கள் நுவரெலியா மாவட்ட இணைப்பாளர், மலையகம் முழுவதும் இருக்கக்கூடிய உறவுகளுக்காக மலையகம் எமது தாயகம் உறவுகள் வந்து சேவை செய்து கொண்டிருக்கீங்க. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 560க்கு மேற்பட்ட, 560 நினைக்கிறேன், 560 வேலை திட்டங்கள் செய்திருக்கு.
60.
நுவரெலியா பிரதேசத்தில் இணைப்பாளராக இருக்கும்போது நுவரெலியா பிரதேசத்தில் எவ்வளோ வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு?
குறிப்பாக ஆரம்ப காலகட்டத்தை பொறுத்த மட்டும் இந்த நுவரெலியா பிரதேசம் அப்படியே மாவட்டம் ரீதியாக எவ்விதமான நிர்வாகிகளும் இல்லை. ஆரம்ப காலத்தில் நாங்கள் அமைப்பை ஆரம்பிக்கும் பொழுது இந்த தன்னார்வ தொண்டாளர்கள் சொல்வார்கள், தானாக முன் வந்து எங்களது அமைப்போடு சேர்ந்து பயணிப்பதற்கு ஒவ்வொரு பிரதேசத்தில் குறிப்பாக மாகாண மட்டத்தில் ஒருவர் தான் எங்களுக்காக கை கொடுத்திருந்தார்கள். அது மாகாண மட்டத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டதன் பிறகு இந்த மலையகம் தாயகம் சமூக நல அமைப்புடைய விரிவாக்கம் பெரிதாகும் பொழுது இவர்களுடைய சேவைகளின் மகத்துவம் தெரிந்த பிறகு தானாக வந்து இணைந்து கொண்டார்கள். அதன் பிறகு மாவட்ட நிர்வாகிகள் இன்றளவில் பார்த்தோமானால் நாங்கள் பிரதேச மட்டத்திலிருந்து ஒரு பிரதேசம் ஒரு கிராமத்திலிருந்து 3 நிர்வாகிகளை நிர்வகித்து எங்களது சேவைகளை செய்து கொண்டு போகின்றோம். அன்னளவாக குறிப்பிட்ட நுவரெலியா மாவட்டத்திற்கு மாத்திரம் இவ்வளவு வேலை திட்டம் செய்தோம் என்று இல்லாமல் நாங்கள் பொதுவாகவே 560 வேலை திட்டங்கள் செய்திருக்கோம். பெரும்பான்மையானது மலையகத்தினுடைய தேவைப்பாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக உருவாக்கப்பட்டபினால் நுவரெலியா மாவட்டத்திற்கு அன்னளவாக 200 வேலை திட்டத்துக்கு மேலாகவே நாங்கள் செய்திருக்கின்றோம்.
ரொபின்சன் சொல்றதை வைத்து ஒவ்வொரு பிரதேசத்திலும் 2-3 இணைப்பாளர்களை சேர்த்து உருவாக்கப்பட்டிருந்தாலும் மலையகம் என்பது தாயகம் ஏதாவது ஒரு வேலை திட்டத்தை செய்யும்போது அந்த பிரதேசம் சார்ந்த இணைப்பாளர் இல்லாமல் எல்லோரும் ஒன்று கூடி ஒற்றுமையோடு வேலை செய்யக்கூடிய ஒரு பயணமாக இருக்குது. அப்படிதானே?
நிச்சயமாக அதில் எங்களது மலையகம் தாயகம் சமூக நல அமைப்புடைய இதற்கு இந்த ஒற்றுமைக்கு உறுதுணையாக இருக்கின்றவர் வந்து எங்களது அமைப்பினுடைய கௌரவ தலைவர் திருவாளர் கண்ணாண்ணா.
ம்
கண்ணாண்ணா தொடர்ச்சியாக இந்த 4 வருட காலங்களும் இணைப்பாளர்களோடு ஒரு சொந்த உறவாக தொடர்ச்சியாக பயணிக்கின்றார். அவர் மாத்திரமல்லாது எங்களது நிர்வாக சபையில் இருக்கின்ற ஆலோசகர், உப தலைவர்மார்கள், உப தலைவிகள் இப்படி பலர் இணைந்து இங்கிருக்கின்ற மாவட்ட நிர்வாகிகளையும் பிரதேச மட்டத்தில் இருக்கின்றவர்களையும் ஊக்குவிப்பு கொடுத்து அவர்களை எது சமூகம், எது சமூகத்தினுடைய தேவைப்பாடு, சமூகத்தினுடைய சேவையினுடைய முக்கியத்துவத்தை அவர்களிடம் கொண்டு சென்று அனைவரும் ஒரு பிரச்சனை என்கின்ற பொழுது ஒரு கரம் சேர்ப்பதை விட இரு கரங்கள் சேரும் பொழுது அதனுடைய பலம் அதிகம் என்பதற்காக எங்களது அமைப்பில் எந்த ஒரு வேலை திட்டமாக இருந்தாலும் சரி மாவட்ட ரீதியாக இல்லாமல் அனைவரும் ஒரு இடத்தில் இணைந்து அதற்கான வேலை திட்டத்தை முழுமையாக மக்கள் தொண்டை சேவையாற்றி கொண்டிருக்கின்றோம்.
ம் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக எல்லோருக்கும் இருக்கும். மலையகம் எமது தாயகம், அதில் இருக்கக்கூடிய அங்கத்தவர்கள் சில நேரம் இந்த நிகழ்ச்சியை வந்து மலையகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மலையகத்திலும் ஆங்காங்கே ஒரு சில, அனைவரையும் சொல்ல முடியாது, ஆங்காங்கே ஒரு சில பண வசதி படைத்தவர்கள் இருக்கிறாங்க.
கேட்டேன் இருக்கின்றார்கள்,
நகரத்தில் இருக்கக்கூடிய கடை முதலாளிமார் இருக்காங்க. அதனால் யோசிப்போம், மலையகம் எமது தாயகம் இயங்கிக் கொண்டிருக்கிற எங்களிடம் வந்து அப்படி எந்த ஒரு உதவியையும் பெற்றுக்கொள்ள அதிகமாக வருவதும் இல்லை.
வருவதில்லை
மலையகத்தில் இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் எப்படி இந்த இது வேலை திட்டங்களை செய்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வி மிகப்பெரிய ஒரு இருக்கும்.
இருக்கின்றன.
அதை நீங்களே சொல்லலாமே.
நிச்சயமாக இது மலையகம் தாயகம் சமூக நல அமைப்பு என்கின்றது வந்து கொரோனா கால பகுதியிலேயே கொடிய நோயான கொரோனா இந்த உலகையே ஒரு உலுக்கு உலுக்கியது. அந்த காலகட்டத்தில் தான் எங்களது மலையகம் தாயகம் சமூக நல அமைப்பினுடைய உதயம் ஆரம்பிக்கின்றது. நாங்கள் அன்றுதான் முடிவெடுத்தோம். மக்களிடையிலே உணவு தேவைப்பாடுகள் அதிகமாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் எங்களது தாய்நாடான இலங்கையில் இருந்து மலையகத்தினுடைய பிறப்பிடமாக கொண்ட எத்தனையோ சொந்தங்கள் கடல் தாண்டி கிழக்காசிய நாடுகளுக்கு தொழில் நிமித்தமாக சென்றிருக்கின்றார்கள். எத்தனையோ பணிப்பெண்களாக சென்றிருக்கின்றார்கள். இவர்கள் சிந்தித்தார்கள், நாம் சம்பாதிக்கின்றோம், நம் வீட்டுக்கு போதுமான அளவு வருமானத்தை ஈட்டிக் கொடுக்கின்றோம், நம் வீட்டில் உள்ள பிள்ளைகளும் பெரியோர்களும் அவர்களுக்கு தேவையான வரையிலே உணவுகளை உண்கின்றார்கள். ஆனால் அந்த கொரோனா காலப்பகுதியை பொறுத்த மட்டில் பார்த்தோமானால் அவர்கள் மாத்திரமல்ல, அயல் வீட்டார்களுக்கும் சுற்றுப்புற சூழலில் இருக்கின்ற அத்தனை சொந்தங்களும் இந்த உணவுக்கான தேவைப்பாடுகள் அதிகமாக இருந்தது.
அப்போ முதலாவதாக இதனை ஆரம்பிப்பதற்கான நோக்கமாக இருந்தது மனிதனுடைய உணவு தேவைகளை நாங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும். கொரோனா காலப்பகுதியில் இருந்த மிகப்பெரிய ஒரு தேவைப்பாடு இந்த உணவு தேவை. இந்த உணவு தேவையினை நிவர்த்தி செய்து மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு எங்களால் முடிந்தது உணவு தேவையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இங்கிருந்து தொழில் நிமித்தமாக சென்றவர்கள் தான் இதற்கான உறுதுணையாக இருந்து இன்றளவிலும் சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
பொதுவாக எங்களுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும், எங்களுக்கு ஒரு வாகனத்தை வாங்க வேண்டும், எங்களுடைய வீடுகளை கட்டி எங்களுடைய குழந்தைகளுக்கு வருங்கால செல்வத்துக்கு வந்து நாங்கள் பணத்தினை சேமித்து வைக்க வேண்டும் சொல்லி நிறைய தாய் தந்தையர்மார் இலங்கையில் வெவ்வேறு பிரதேசங்களில் இருந்து கூட வெளிநாடுகளுக்கு தொழிலுக்கு செல்கின்றது வழக்கம். குறிப்பாக மலையகத்திலிருந்து தொழிலுக்காக செல்கின்றவர்கள் மலையகம் மிகவும் ஒரு சிரமத்துக்கு வறுமை கோட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து கொண்டிருக்கக்கூடிய மிக ஒரு அழகான ஒரு சமுதாயம், திறமையால் நிரம்பி வழியப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மலையகம் என்று சொல்லலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வறுமை கோட்டிலிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த தொழிலுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்றவர்கள் தங்களுடைய காரணம் இருக்கும். நான் சொன்னது போல குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்காக, ஒரு வாகனத்துக்காக, ஒரு வீட்டுக்காக சென்றிருக்கக்கூடியவர்கள் அங்கு படுகின்ற சிரமத்தில் அவர்கள் பெற்றுக்கொள்கின்ற பணத்தில் இருந்து இந்த சமூக நல அமைப்பை இயக்குவதற்காக இவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த பணத்தினை அவருடைய சம்பளத்தில் இருந்து கிடைக்கின்ற பணத்தினை வந்து ஊதியத்தினை சம்பளத்தினை வந்து இவர்கள் பகிர்ந்து இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்கிறாங்க.
ஊதிய பணம்
ரொபின்சன், நான் தெரிஞ்சு கொள்ளலாமா, உங்களுடைய சமூக நல அமைப்பில் வெளிநாட்டில் தொழில் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனை பேர் அங்கத்துவர்களாக இருக்காங்க?
ஆரம்ப காலகட்டத்தில் இது குறிப்பிட்ட அளவு ஒரு 15-12 பேர் கொண்டு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். இன்றளவில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு 42 பேர் எங்களோடு சேர்ந்து பயணிக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாது இலங்கை அளவிலே அனைத்து மாவட்டங்களில் அனைத்து பிரதேசங்களிலும் இலங்கையும் நாடு முழுவதுமே எங்களது நிர்வாகிகள் இருக்கின்றார்கள். அவர்களும் அவர்களோட ஊதிய பணத்தினை கொடுத்து, அதாவது பெரிய ஒரு தொகை கொடுக்க முடியாத கடுகு சிறிதானாலும் காரம் பெரிது என்கின்றது போல அவர்களோட ஊதிய பணத்திலிருந்து ஒரு சிறிய தொகை கொடுத்து அங்கங்கே பிரதேசத்தில் இருக்கின்ற மாணவர்களுடைய தேவைகளையும் பொருளாதாரத்தினுடைய மிக வீக்கமாக இருக்கின்ற குடும்பங்களையும் தெரிவு செய்து நாங்கள் இவ்வாறான எங்களது சமூக சேவைகளை சிறப்பாற்றி கொண்டிருக்கின்றோம்.
எனவே மலையகம் எமது தாயகம் குறிப்பாக 9, 10 அங்கத்தவர்களோடு ஆரம்பிக்கப்பட்டு இன்று 40 அங்கத்தவர்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றது. வெளிநாட்டில் பணிபுரிகின்ற பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக, குறிப்பாக மலையகத்திலிருந்து வெவ்வேறு பிரதேசங்களிலும் இருந்தும் ஒரு சிலர் உதவி செய்வதாக ரொபின்சன் சொல்லியிருக்காரு.
உதவி செய்கிறாங்க.
எனவே இவர்கள் அனைவரும் சேர்ந்துதான் நிறைய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்காங்க. இப்போது 560வது வேலை திட்டம் நடைபெற போகிறது.
60
அது சார்ந்த ஒரு விழிப்புணர்வு, ஒரு உரையாடலாக இது அமைய வேண்டும் சொல்லி தான் நாங்களும் நினைக்கிறோம்.
உரையாடல்.
ரொபின்சன் சொல்லுங்க, இது 560வது வேலை திட்டம் எங்கு நடக்க போகுது?
இந்த 560வது வேலை திட்டமானது எங்களுடைய கருப்பொருளாக இருக்கின்றது என்றால் கல்வியின் தேவைகளை கட்டாயமாக நாம் பிள்ளைகள் மாத்திரமல்லாது சமூக மட்டத்திலும் ஒரு சமூகம் மேலே உயர வேண்டும் என்றால் அந்த சமூகத்திற்கு கல்வி தேவை வந்து மிக முக்கியமானது.
அதில் ஒரு மகான் அரிஸ்டாட்டில் சொல்லியது போல, கல்வி இல்லையெனில் நீ பிறப்பது அர்த்தம் இல்லை. ஒன்று கல்வியை கற்றுவிட வேண்டும், அப்படி கற்றுவிடாட்டி நீ இந்த மண்ணில் வந்து பிறப்பதற்கு அர்த்தமில்லை மனிதன் என்று. அதனுடைய கருப்பொருளாக எங்களது அமைப்பானது இந்த 560வது வேலை திட்டத்தை நுவரெலியா மாவட்டம் கொத்மலை உபயவலயத்துக்கு உட்பட்ட ஒரு குயின்ஸ்பெரி தமிழ் வித்யாலயத்திலே எங்களது அமைப்பு சார்ந்து ஒரு விழிப்புணர்வு வேலை திட்டமாக நாங்கள் 560வது வேலை திட்டத்தை எதிர்வருகின்ற 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் ஒரு விழிப்புணர்வு வேலை திட்டம் முகாமாக நாங்கள் அந்த பாடசாலையில் நடத்துவதற்கான ஏற்பாடு செய்திருக்கின்றோம்.
இப்போ நிறைய வேலை திட்டங்கள் செஞ்சுருக்கீங்க ரோபின். குறிப்பாக வந்து இந்த 560வது வேலை திட்டத்தை குயின்ஸ்பரி தமிழ் வித்தியாலயத்தில் குறிப்பாக பாடசாலை மாணவர்களை இந்த 560வது வேலை திட்டத்துக்கு நீங்கள் தெரிந்து கொள்வதற்கான காரணம் என்ன?
தமிழ் வித்யாலயம் குறிப்பாக பார்த்தோமானால் இந்த நிகழ்காலத்தில் மாணவர்களுடைய போக்கு, அதாவது அவர்களுடைய சிந்தனைகளும் செயற்பாடுகளும் வேறு விதமான திசையை நோக்கி நகர்வதை நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது.
செயல்பாடு. ம் ம்
அந்த விடயத்திலிருந்து மாணவர்களும் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது.
நீங்கள் சொன்னது சரி ரோபின். இப்போ மாணவர்கள் வந்து நிறைய விடயங்களில் வந்து ஒரு பாதுகாப்பற்ற இல்லைன்னு சொன்னால் தவறான விடயங்களை பழகிக்கொள்ளக்கூடிய நிறைய சூழல்கள் இருக்குது. இப்போ மாணவர்கள் மத்தியில் நீங்கள் ஒரு சமூக நல அமைப்பாக எந்த விடயத்தில் அதிகமாக மாணவர்களுக்கு தெளிவூட்டப்பட வேண்டும் சொல்லி எந்த விடயத்தை நீங்கள் இந்த முறை வந்து கையில் எடுத்திருக்கீங்க?
விசேடமாக இந்த முறை ஒரு 3 தலைப்பின் கீழே நாங்கள் தொடர்ந்திருக்கின்றோம். அதில் வந்து முதலாவதாக கல்வியினுடைய முக்கியத்துவம் என்ன, அந்த கல்வியினுடைய சிறப்பம்சம் என்ன, ஒரு மாணவர்களாகிய நாம் எவ்வாறான ஒரு மாணவர்களாக இருக்க வேண்டும்.
ம் ம் ம்
இரண்டாவதாக இந்த போதைப் பொருள் அப்படிங்கிற போது அதிலே மாணவர்களாகிய நாம் எவ்வாறான விழிப்புணர்வு இருக்க வேண்டும், நம் சமூகத்தில் இருக்கின்றவர்களையும் எவ்வாறாக நாம் திருத்தி அமைக்கக்கூடும். மூன்றாவதாக பார்த்தோமானால் நமது அன்றாட வாழ்வியலிலே நாம் எத்தனையோ சமூகம், எத்தனையோ சமுதாயத்தில் இருக்கின்ற மக்கள்களை சந்திக்கின்றோம். அந்த மக்களிடத்தில் இருக்கின்ற அந்த தொடர்புகள் என்ற பொழுது இணையதளம் என்கின்றோம்.
ம் ம்
அந்த இணையதளத்தில் இருக்கின்ற சில நன்மைகள் எது, தீமைகள் எது, அதிலிருந்து நாம் எவ்வாறு விலகி இருக்க வேண்டும். இந்த 3 தலைப்பின் கீழே தான் நாங்கள் கொண்டு செல்லிருக்கின்றோம்.
நீங்கள் பேசும்போது என்னால் ஆழமாக புரிந்து கொள்ள முடிந்தது. ஒன்று கல்வியினுடைய முக்கியத்துவம், இன்னொன்று போதைப்பொருள் பாவனையிலிருந்து பாதுகாத்துக்கொள்ள, இன்னொன்று இந்த கணனி மோசடியிலிருந்து தங்களை பாதுகாத்துக்கொள்ள எவ்வாறாக செயல்பட வேண்டும் சொல்லி மூன்று மிக முக்கியமான விடயங்களை குறிப்பாக மலையத்தில் இந்த குயின்ஸ்பரி தமிழ் மகா வித்தியாலயத்தில் நடத்த போகிறீங்க.
வந்து
இது எந்த திகதியில் நடத்த போகிறீங்க?
2025ஆம் ஆண்டு எதிர்வருகின்ற 7ஆம் மாதம் 10ஆம் தேதி இந்த முகாம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இதில் வந்து நான் கேட்கணும்னு நினைக்கிறேன் ரொபின்சன், இது வந்து 10ஆம் தேதி ஆரம்பிக்கிறீங்க. இந்த நிகழ்வு வந்து ஒரு நாள் நடைபெற போகிறதா அல்லது 2 நாட்களா?
இல்லை, அமைப்பின் சார்பாகவும் பாடசாலையினுடைய அனுமதியோடும் 2 நாட்கள் முகாமாக நாங்கள் இதனை வடிவமைத்திருக்கின்றோம்.
ம்
பாடசாலை மாணவர்களுக்கு தேவையான விடயங்களை ஒரே நாளில் அல்லாது 2 நாட்களுக்கும் விசேடமான முறையிலே ஒரு மாபெரும் பங்கு வகிக்கக்கூடிய அளவுக்கு இந்த இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த கருத்தரங்கை உருவாக்கியிருக்கின்றோம்.
தெரிஞ்சுக்கலாம் ரொபின்சன், வந்து இப்போ என்னென்னா மாணவர்களுக்கு வந்து கல்வி சார்ந்த தேவையை உணர்த்த போகிறீங்க, போதைப்பொருள் பாவனையை தடுக்க, மிகவும் கணனி மோசடி, இதற்கு நீங்கள் மாணவர்களுக்கு இது சம்பந்தமாக விழிப்புணர்வை கொண்டு வருவதற்கு யார் எவ்வாறான வளவாளர்களை நீங்கள் தயார்படுத்தி வைத்திருக்கீங்க?
வளவாளர்கள் என்று சொல்லும் பொழுது கண்டி ட்ரினிட்டி காலேஜ், அந்த காலேஜ்லேருந்து நமக்கு ஒரு ஆசிரியர் வருகை தர இருக்கின்றார், பி செல்வகுமார். அவர் தனது சமூகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த சமுதாயத்திலிருந்து நல்லது எது கெட்டது எதுகின்ற மாணவருக்கான ஒரு விழிப்புணர்வு செயற்பாடும். கௌரவத்துக்குரிய பி சத்யபிரியா ஆசிரியர் வருகை தர இருக்கின்றார். அவர் கொத்மலை வலயத்தினுடைய அத்தனை பாடசாலைகளுக்கும் இந்த மாணவர்களுடைய விழிப்புணர்வு செயற்திட்டத்தின் ஊடாக அத்தனை பாடசாலைகளுக்கும் விழிப்புணர்வு ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றார். மூன்றாவதாக இந்த மாணவர்களுடைய இன்டர்நெட், அதாவது இந்த இணையதளம் கணனி மோசடியிலிருந்து மாணவர்களை தவிர்த்து அவர்களுடைய சிந்தனைகளையும் அதனுடைய கட்டுப்பாடை இது பண்ணுவதற்காக 2013ஆம் ஆண்டு இளைஞர் கழக சம்மேளன பாராளுமன்றத்தின் அன்றைய பாராளுமன்ற உறுப்பினராக கௌரவத்துக்குரிய திருச்செல்வம் அண்ணா அவரையும், அதாவது இன்றைய சமாதான நீதவானாகவும் வீலிட் லங்காவினுடைய டிரெக்டராகவும் கடமையாற்றுகின்றார், அவரையும் அறிவித்திருக்கின்றோம்.
கணனி மோசடி. எனவே இந்த மூன்று துறை சார்ந்த வளவாளர்கள் யார் யாரெல்லாம் வருக தர இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. எத்தனை மணியிலிருந்து எத்தனை மணி வரைக்கும் இந்த நடைபெற இருக்கின்றது இந்த நிகழ்வு?
எதிர்வருகின்ற 10ஆம் தேதி காலையில் 9 மணிக்கு நாங்கள் நிகழ்வினை ஆரம்பிக்க இருக்கின்றோம். முதலாவதாக பாடசாலை மாணவரோட உடற்பயிற்சியோடும், இந்த உடற்பயிற்சிக்கு தேவையான உடற்பயிற்சி உடலுக்கு எதற்கு தேவை என்கின்ற ஒரு சிறிய ஒரு இதோடும், அடுத்து கட்டங்கட்டமாக இந்த நிகழ்ச்சியினுடைய ஒவ்வொரு அம்சங்களும் நகர்ந்து கொண்டிருக்கும்.
பெற்றோர்கள் இதற்கு பாடசாலையினுடைய சமூகத்தில் இருந்து இந்த இரண்டு பக்கம் இருந்து ஒத்துழைப்பு எப்படி உங்களுடைய வேலை திட்டத்துக்கு?
நிச்சயமாக ஏனைய சமூகங்களோடும் ஏனைய உறவுகளோடும் ஒப்பிடும் பொழுது இந்த குயின்ஸ்பெரி பாடசாலையினுடைய சமூகம் வந்து ஒரு விழிப்புணர்வு சமூகமாகவே இருக்கின்றது. இந்த விழிப்புணர்வு வேலை திட்டம் என்பது நாங்கள் பேசும் பொருளாக இருந்தாலும் அதனை ஆரம்பித்த நாள் முதல் இன்றைய வரைக்கும் அந்த பாடசாலையினுடைய சமூகம் பெற்றோர்கள் சார்பாகவும் பாடசாலை சமூகம் சார்பாகவும் பாடசாலையுடைய பழைய மாணவர் சார்பாகவும் மிகப்பெரிய ஒரு சேவையை அவரும் எங்களோடு சேர்ந்து பயணிக்கின்றார்கள். அவர்களுடைய ஒத்துழைப்பு மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்பாக எங்களது அமைப்புக்கு இருக்கின்றது.
நிச்சயமாக. எனவே மலையகத்தில் இருந்து உருவாகி இருக்கக்கூடிய மலையகம் என்பது தாயகம், மலையக உறவுகளுக்காக இவ்வாறான சிரமப்பட்டு இவ்வாறான வேலை திட்டங்களை செய்யும்போது அதை பெற்றுக்கொள்ள இருக்கின்றவர்களும் அதற்கான ஒத்துழைப்பினை நல்க வேண்டும். சொன்னது போல குயின்ஸ்பரி தமிழ் மகா வித்தியாலயத்தினுடைய அதிபர் ஆசிரியர்களுக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றோம்.
நன்றிகள்.
குறிப்பிட்ட பிள்ளைகளினுடைய பெற்றோருக்கு நன்றிகளை தெரிவிக்கிறோம். இந்த பிள்ளைகள் என்று சொல்லும்போது சாதாரணமாக எத்தனை பிள்ளைகள் இதில் பங்கு பெற்றிருக்காங்க?
தரம் 9 மாணவர்களும் தரம் 10 கல்வி பயிலும் மாணவர்களும் சுமார் 70 பாடசாலை மாணவர்கள் இதிலே பயிற்சி பெற இருக்கின்றார்கள், முழுமையாக பயிற்சி பெற இருக்கின்றார்கள்.
முழுமையாக பயிற்சி பெறுகிறார்கள். எனவே இது வந்து நான் நினைக்கிறேன் மலையகம் என்பது தாயகத்தினுடைய 560வது வேலை திட்டமாக இருக்கிறது.
60வது வேலை திட்டம்.
எனவே இன்னும் நிறைய வேலைகளை வந்து தொடர்ச்சியாக மலையகம் எமது தாயகம் வந்து சிறப்பாக மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும். எனவே அதற்கு தேவையான சகல வழிகளும் சகல ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். மிக முக்கியமாக வந்து ரவின்சன், இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டு வழிகள் இருக்கின்றது. ஒன்று, இந்த மலையகம் எமது தாயகம் சமூக நல அமைப்பு அதனுடைய பிரதிநிதியாக நீங்கள் வந்திருக்கீங்க. ஆனால் நீங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தி வந்திருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நிறைய அன்பான உறவுகள் கடல் கடந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. எனவே அவங்களுடைய மிகப்பெரிய ஒரு ஒத்துழைப்போடு தான் இந்த நாங்கள் வேலை திட்டத்தை நீங்கள் செய்து கொண்டு போகிறீங்க.
ஒரு ஒத்துழைப்பு.
இந்த நிகழ்ச்சியினூடாக அவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
மலையகம் தாயகம் சமூக நல அமைப்பினுடைய அன்பார்ந்த உறவுகள், எங்களுடைய பெற்றோர்கள், என்னுடைய உடன்பிறவா தம்பி தங்கைகள், என்னுடைய உடன்பிறவா அக்காமார் அண்ணாமார், இவெல்லாம் தன் குடும்ப சுமைகளை சுமந்து கொண்டு இந்த தாய்நாட்டை விட்டு பிரியும் பொழுது அவர்களுடைய மனதும் அவர்களுடைய வேதனைகளும் வார்த்தையில் எண்ணிவிட முடியாத அளவுக்கு அவர்களுடைய வேதனை இருந்திருக்கும். அத்தனை சுமைகளையும் சுமந்து கொண்டு இன்று நமது நாடுகளை விட்டு கடல் தாண்டி தொழில் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ தாய்மார்கள் பணிப்பெண்ணாக வேலை செய்திருக்கின்றார்கள். அவர்கள் இலங்கை நாட்டில் இருக்கும்போது தேலை பறிக்கும்வர்களாக இருக்கின்றலாம், ஏனைய தொழில் வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். எத்தனையும் விட்டுவிட்டு, தாய்நாடையும் விட்டுவிட்டு, உறவுகளையும் விட்டுவிட்டு இன்று அவ்வளவு கடல் காணா தேசத்திற்கு சென்றிருந்தாலும் நம் சமூகத்தை எவ்வாறாவது கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அந்த நோக்கிற்காக அவர்கள் செயற்படும் பொழுது, அதாவது நாம் அடிக்கடி சொல்லுவோம் என்னன்னா, கடுகு சிறிதானாலும் காரம் பெரிது, செய்கின்ற உதவிகள் சிறுதுளியானாலும் அதன் பெறுகின்ற பலன்கள் பெருதுளியாக இருக்க வேண்டும். அதற்கமைய எங்களது அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவர்களும் பிறக்கும் பொழுது சாதாரண ஒரு மனிதன்களாக பிறந்து விட்டோம். ஆனால் இறக்கும் பொழுது எமக்கென்று ஒரு வரலாறை நாங்கள் படைத்து விட்டு இறப்போம். அவ்வாறான ஒரு இறைவனுக்கு நிகரானவர்கள் என்றுதான் நான் கூற வேண்டும். காரணம், எத்தனையோ பாடசாலை மாணவர்களுக்கு, எத்தனையோ உணவுகளற்ற உறவுகளுக்கு இவ்வளவு சேவைகளையும் செய்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய குடும்ப சுமைகளையும் சுமந்து கொண்டு எத்தனையோ கண்ணீர்கள் மல்க தான் இங்கே நாட்டிலேருந்து நம்ம வெளியில போயிருக்கிறாங்க. அத்தனைகளையும் மறந்துவிட்டு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்துக்கே எங்களது அமைப்பில் இருக்கின்ற அத்தனை உறவுகளுக்கும், எங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகளாக இருக்கட்டும், அத்தனை உறவுகளுக்கும் அமைப்பினுடைய நிர்வாகி என்கின்ற மாத்திரம் அல்லாது உங்களுடைய உடன்பிறவா சொந்தங்கள் என்கின்ற அடிப்படையில் உங்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்த்திய நன்றியையும், எதிர்காலம் உங்களுக்கும் இறைவனோட ஆசீர்வாதத்தோடு பரிபூர்ணமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.
நிச்சயமாக அது எங்களுடைய மலையகம் எமது தாயகம் சமூக நல அமைப்பின் நுவரெலியா மாவட்ட இணைப்பாளர் ரொபின்சன் எங்களோடு இணைந்திருந்தார். எனவே ஞாபகத்தில் இருக்கட்டும், இம்மாதம் 10ஆம் தேதி குயின்ஸ்பரி தமிழ் மகா வித்தியாலயத்தில் மலையகம் எமது தாயகம் சமூக நல அமைப்பினுடைய 560வது வேலை திட்டம் பாடசாலை மாணவர்கள் கிட்டத்தட்ட 70 மாணவர்களுக்காக நடாத்தப்படுகிறது. கல்வியினுடைய முக்கியத்துவம், போதைப்பொருள் பாவனையிலிருந்து விடுதலை பெற, அதே போல போதைப்பொருள் பாவனையில் நாங்கள் எங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், மிக முக்கியமாக இந்த கண்ணனி மோசடியிலிருந்து எங்களை பாதுகாத்துக் கொள்ள இந்த விடயங்களை உள்ளடக்கி ஒரு மிக மிக முக்கியமான ஒரு செயலமர்வு நடைபெற இருக்கின்றது. அத்தோடு மலையகத்திலிருந்து தொழிலுக்காக வெளிநாடு சென்று இந்த மலையகம் எமது தாயகம் சமூக நல அமைப்புக்கு உதவி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைய தினம் எங்களுடைய அதிதிகள் பகுதிக்கு வருகை தந்தமைக்காக ரொபின்சன் உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகள்.
உங்களுக்கும் மிக்க நன்றி செபஸ்டியன் அண்ணா. மற்றது ஆதவன் டிவியினுடைய நிர்வாகத்திற்கும் ஆதவன் டிவியினுடைய ரசிக பெருந்தைகளுக்கும் எங்களது மலையகம் தாயகம் சமூக நல அமைப்பின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு இனி வருகின்ற காலங்களிலும் மலையகம் தாயகம் சமூக நல அமைப்பானது மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று நாங்கள் பயணித்துக் கொண்டே இருப்போம். உங்களுக்கும் எங்களோடு இணைந்து பயணிப்பதற்கு விருப்பம் என்றால் நிச்சயமாக நாம் அனைவரும் மக்கள் தொண்டை செய்வதற்காக காத்திருக்கின்றோம்.